இந்த இங்கதான் எடுத்து தர சொல்லுவாங்க.
டெடுமா
லைவா மேடம் லைவ் பண்றாங்க
போட்டுட்டாங்கோ.
மேடம்.
ஏய், எங்கடி ஓடுறீங்க? சாவடிச்சு அப்படி போ போ. எடு வச்சியா போ. ஓ.
இங்கே பேக் கேமரா போகிற லைவ்ல
ஆ.
பக்கெட் உடஞ்சு போயிடும்.
இங்க பாரு, பச்சை மட்டும் என் கூட வருது. அம்மா அம்மா, நான் அப்படி பண்றேன், அது மாதிரி காட்டுங்க பா.
ஆஹா இரு.
ம். அம்மா, இது அரிசியே திங்க மாட்டேங்குதும்மா. அங்க பாரு, தண்ணியாவே இருக்கு.
ம்.
அண்ணன பாத்தீங்க, ஆ பாத்துட்டேன்.
ஏ பாடாத, தட்டாதடா டே.
அம்மா, கருப்பட்டியை காணும், நிக்குதான் பாருங்கண்ணா.
நிக்குது.
நிக்குதா எங்க?
அப்ப இது என்னங்க மேடம்? மேடம்.
சரி விடு, மேட்டும். ஆ,
யூஷா சாரிப்பா, நேம் தப்பாக சொல்லியிருந்தா மன்னிச்சுக்கோங்க. ஹே அப்படின்ட்டுருக்கீங்க. லைவ்ல இருக்கவங்க ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நவாஸ்வே ஹாய், கேசவன் ஹாய் வாங்க. சபினா சபி கேசவன் எந்த ஊர்? திருச்சி. காங்கேயத்தில் இருக்கோம். ஆனால் ஹாய், எந்த ஊர் நீங்கள்? அம்மா ஊர் திருச்சி இப்போ இருக்கிறது. ஆனால் வந்து காங்கேயத்தில் தான் இருக்கோம். லோக்கல் ஹாய் வாங்க. லைவ்ல இருக்கவங்க ஒரு லைக் பண்ணிக்கோங்க.
Saravanan hi. Happy Mother's Day Sunil. தேங்க்யூப்பா, thank you. Kunnathur Karthik first like தேங்க்யூப்பா. ஹாய்ப்பா, வாங்க. ஹலோ, லைவ்ல இருக்கவங்க ஒரு லைக் பண்ணிக்கோங்க. How are you? Kangamma, காங்கயம்மான்னு கேட்குறீங்களா? ஆமாப்பா, காங்கேயம்தான். செல்லக்குட்டி பேர். ஹாய் ஹலோ, என்ன ஒர்க் பண்ணுறீங்க? வீட்டில் தான்ப்பா இருக்கேன். Second like thank you. Hi hello, மாலை வணக்கம், வாங்க. மனோ திவ்யாவா? Hi hello hello hi. ஏன் சோகமாக இருக்கு? சோகமால நல்லா தான் இருக்கேன். உங்கள் ஊர் எங்கே? ஹாய் சிஸ்டர், ஹாய். சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சுப்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? மதியம் சாப்பிட்டாச்சு. கொஞ்சம் சரிங்க கேச்சாச்சு. இல்லைப்பா, ஃபேஸே அந்த வெயிலுக்கு அப்படி தான் இருக்குது. ம் thank you. லைவ்ல இருக்கவங்க ஒரு லைக் பண்ணிக்கோங்க. தூத்துக்குடி மகாராஜா வாங்க.
ஹாய் வணக்கம் வாங்க. ஏன் உங்கள் முகத்தில் சிரிப்பு இல்லை? அப்படியெல்லாம் இல்லைப்பா, சிரிப்பேன். ஒரு முறை சிரிங்க. மனோ திவ்யா. கனகராஜ்கா இந்துமதி மாதிரி ஹாய். ஏன் கமெண்ட் படிக்க மாட்டியா? படிக்கிறேன்ப்பா. கார்த்தி, குன்னத்தூர் கார்த்தி வாங்க. ஹாய் கொடுவாய் அன்பு. ஹாய் அக்கா, எப்படி நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன்ப்பா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? இங்கே பாருங்க, கோழிலாம் ஏறிட்டு இருக்கு. என்ன ஆடு பா. என்ன ஊருப்பா? லால்குடி, திருச்சி மாவட்டம் லால்குடி. லைவ்ல மஜாவாக இருக்கீங்களா? அப்படிதான் இருக்கா? ஓகே. இங்கே இருக்கா பாரு, பின்னாடி வருது பாரு. எண்பத்தி மூணு பேர் இருக்கீங்க. லைவ் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உன்னோட நேம் இந்துமதி. ஹன்சா, ஹன்சா வா.
இந்த சாலு கீழே கிடக்குது, அதெல்லாம் கோ- கோழி பேண்டு விட போகுது சாலையில. அதே உடனே தான். என்ன?
ஒன் நிமிஷம்.
மதியம் என்ன சாப்பிட்டீங்க? மதியம் சாப்பாடு குழம்பு.
அம்மா அம்மா
இரு பாப்பா, எங்களுக்கு சவுண்டு வரல.
நிறைய பேர் அங்கே
சவுண்டு மியூட் பண்ணியிருந்தேன்ப்பா.
வந்துட்டு போலாம்.
அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். Thank you. இங்கிட்டு போகலாம் வாப்ல. எங்கே பிள்ள அங்கிட்டு போகிற?
இங்கிட்டு வேணாம், இங்கிட்டு ஆளுங்க அழகா போய் மேய்க்கிறாங்க.
இங்கே இரு. ஓகேப்பா, லைவ்ல இருக்கவங்க ஒரு லைக் பண்ணிக்கோங்க. எங்கள் லைவ்ல இருக்கவங்க வந்து நான் இருக்காங்க. உங்களை சுற்றி காட்டுங்க, உங்கள் பிளேஸை சுற்றி காட்டுங்கன்னு. இங்கே பாருங்க, இங்கன தான் வீடு.
ஓ
அங்கே தெரியுதுல்ல?
சும்மா வயலுக்கு போயிட்டு வரேன், விளாடலாம்.
பாருங்க, மாடை விட்டு வராங்களா பாருங்க.
அம்மா
ம்,
நான் பாரு.
இங்கே வா.
போ இப்போ வேகமாக போ.
லைவ்ல இருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்க.
போனா போ வேகமா.
பொறுமையாக தான் போக முடியும். அம்மா கால் உடஞ்சிருக்குல்ல.
இங்கிட்டு காட்டுமா இந்த வாழை கொப்புலாம். மூங்கி கிட்ட காட்டு.
யாருமே கமெண்ட் பண்ணலையே.
இங்கிட்டு பாரு, மைனாலாம் மேயுது பாரு. இல்லை
நெட்டுக்கு இது முடிஞ்சிருச்சா?
போமா வேகமா.
லைவ்ல யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே எங்கள் வில்லேஜை பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. எண்பத்தி மூணு பேர் இருக்கீங்க, பதினாலு லைக் இருக்குது. நெட்டும் முடிஞ்ச மாதிரி தெரியலையே. நாற்பத்தி நாலு பேர் இருக்கீங்க. வயலில் என்ன இருக்குது? வயலில் அங்கே பாருங்க, உளுந்து தெளிச்சிருக்காங்க.
அம்மா கை பிடிச்சி காட்டு. இங்க பாரு.
உளுந்து தெளிச்சிருக்காங்க. லைவ்ல இருக்கவங்க ஒரு லைக் பண்ணிக்கோங்க.
இப்படி தென்னை மரத்தெல்லாம் காட்டுமா அதெல்லாம்?
தென்னை மரம் கூட பார்த்துருக்க மாட்டாங்க. எங்கள் ஊர் வந்து ஃபுல்லாக கிராமம்தான்.
அம்மா அதெல்லாம் காட்டு. அந்த இருட்டு
கனா மூவி வந்து எங்கள் ஊரில் தான் எடுத்தாங்க. நல்லாயிருக்கும். எந்த ஊர்லேருந்து லைவ் போடுறீங்க? திருச்சி லால்குடி பக்கத்துலப்பா. Ninety six Silva. ஐயோ கால் வேற மடங்குடி பளிர் பளிர்னு. இங்கே பாருங்க, நிலாவே வந்துடுச்சு. இங்கே பார்த்தீங்களா வீடெல்லாம் தெரியுது பார்த்தீங்களா?
அது வந்து எங்க அத்தை வீடு.
ஆமாம், மோட்ரு. இங்கே பாருங்க,
இங்கிட்டு வாழை இருக்கு பாரும்மா.
இங்கிட்டு பாருங்க, ஃபுல்லாக வாழை. அப்படியே உட்காந்துக்கலாமா கொஞ்சம்?
இது வேணாம் போலாம்.
பார்த்தீங்களா?
அத்தைக்கு இந்த புள்ள பிடுங்கிட்டு போலாம்.
பிடுங்க முடியாது சாமி.
ம்
ஐயோ, அப்போ உங்கள் ஊருக்கு படம் எடுக்க வரலாம். ஓகே வாங்க. நைன்.
தொண்ணூற்றி ஆறு பேர் இருக்கீங்க, பதினாலு பேர் லைக் பண்ணியிருக்கீங்க. ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஹன்சா, இதுதான் என்னோட பொண்ணு, பார்த்துக்கோங்க. இங்கே பாரு, ஃபேஸை காட்டு, திரும்பாத.
போமா.
ஹாய் சொல்லு.
ஹாய்.
பதினாலு. கீரை வேற பல்ல மாட்டுச்சு. அவன் வரான் பாரு. ஏய்
ஓடிடலாம். அதான்.
ஏ வேண்டாம், வந்துட்டு தேடுவான் புள்ள.
ஓகே.
பதினாலு பேர் லைக் பண்ணவங்கள ஃபூல்ஸ்ன்னு பேசுறியாடா நாயே.
ஆ
ஹாய் பாப்பா, எத்தனாவது படிக்கிறேன்னு கேட்குறாங்க ஹன்சா. சொல்லி சிக்ஸு சிக்ஸ்த்து முடிச்சு செவன்த்து போகிறாப்பா. லைவ் கிளியராக தெரியுதான்னு சொல்லிடுங்க. அப்படியே லைவ்ல இருக்கவங்க ஒரு லைக் பண்ணிக்கோங்க.
அம்மா யார கூப்பிடுறாங்க பாரு.
வா சஞ்சய், லைவ்ல இருக்கவங்க ஒரு லைக் பண்ணிக்கோங்க. தேன் கொடுக்கு நான் இருக்கும் கோயில். உளுந்து வளர்ந்துட்டா இல்லை? இப்பதான் போ இப்பதான் போட்டிருக்காங்க, இன்னும் வளரல, ரொம்ப பெருசாகல.
வளர்ந்துச்சுமா, ஒரு அளவுக்கு பெருசா இருக்கு.
இருங்க, இப்பதான். ஹாய் அக்கா, எப்படி நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கோம்ப்பா. வாங்க. இந்த கமெண்ட்ஸ் தானே படிச்சு போட்டிருந்தீங்க ஏற்கனவே.
உள்ள போடுங்களா?
இருட்டாக போகுது, அதனால நான் ஒரு மூணு நிமிஷம் மட்டும் லைவ் போட்டு அப்புறம் நைட்டு போடுறேன். க்ரீன் ஹார்ட். அப்போ அது உங்கள் வயல் இல்லையா? எங்களுக்கு வயல்லாம் இல்லைப்பா, ஏதோ குடிசையில் இருக்கிறோம், கஞ்சியை குடிக்கிறோம், அந்த மாதிரி தான் இருக்குது எங்கள் நிலமை.
ம்
இங்கே பாருங்கள், அளவு போட்டு வந்திருக்காப்புல. அங்கே பாருங்கள், வீடு தெரியுதா? சஞ்சய்
அம்மா வாமா அங்கிட்டு போலாம். அம்மா
சரி, மயிலை காமிங்க. மயில் ஒன்றையுமே காணோம், எல்லாம் அடைஞ்சிருச்சாட்டிருக்கு. அந்த மரத்தில் இருக்கு பாரு, அங்கே பாரு, ரெண்டாவது தென்னை மரத்தில் அங்கே உட்காந்துருக்கு பாரு.
எங்க அண்ணன் குருடாட்டுக்கு.
எங்கன்னும்
ஓ, நான் நிக்கிறதுக்கு நேரா மயிலு.
மயில் இங்கே பாரு, ரெண்டாவது இதில்
அதான் நான் நிக்கிறதுக்கு மூணாவது மரத்துல நிக்குது.
ரெண்டாவது மரம்.
மூணாவது மரத்துல ஒண்ணு நிக்குது பாரு.
ஆ கத்துது பாருங்க, சவுண்டு கேட்குதா?
ஆய்
அம்மா மயில் வந்து நாளைக்கு காலையில பார்க்கலாம்.
பதினாறாவது லைக் பண்ணீங்களா? ஓகே,
சிவா அங்கிட்டு போலாம்.
போவோமா?
ஆய்
அம்மா அங்கிட்டு போயிட்டு
ம் ஆடு ஓட்டிகிட்டு போகிறாங்க.
சிவா போலாம்.
போகலாம், இருபது நிமிஷம் ஆகட்டும், கட் பண்ணிட்டு வரேன். போட்டால் ஒரு அரை மணி நேரம்னாச்சும் லைவ் போடணும்.
அளவு குத்து.
பாவம் அந்த பையன் பாரு, ஆடு அங்கிட்டும் அங்கிட்டும் ஓடுது உளுந்து செடிக்குள்ள. எங்கே பாட்டு பாடுது?
அங்க இவங்க வீட்டுல இந்த அண்ணன் இருக்காங்களா?
காது குத்துனவங்க வீட்லையா?
ம்
ஓகேப்பா, பாய். நைட் லைவ் வரேன். ஏன்னா பாட்டு பாடுது, காப்பிரைட் விழுந்துரும்.
நைட்டு போறியா?
ச்சே, கட் பண்ணுறேன். ஐம்பத்தொம்போது பேர்.